ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 3. வீரமாகேந்திர காண்டம். அதில் 3. தேவர்களின் கனவும் வீரபாகுவின் தூதும். 3. வீரமாகேந்திர காண்டம். அதில் 3. தேவர்களின் கனவும் வீரபாகுவின் தூதும். அதன் தொடர்ச்சி. அதிமோகமான உருவத்தில் சூரபத்மனை பார்த்து வியந்த வீரபாகு, அடே, இந்த சூரபத்மன் நான் ஆசனம் எதுவுமில்லாமல் அவன் எதிரே தோன்றினால் என்னை கிஞ்சித்தும் மதிக்க மாட்டான். ஆகையால் இவனுக்கு சரிசமமான ஆசனத்தில் அமர்ந்தவாறுதான் இவன் முன்னிலையில் தோன்ற வேண்டும் என்று தனக்குள் கருதி கொண்டான். உடனே அவன் தன் மனதிற்குள்ளாக ஆறுமுகக் கடவுளை எண்ணி துதித்தான். அவருடைய அருளால் அந்த வினாடியே அதி உன்னதமானதும் பலவகை இரத்தினங்களாலும் இழைக்கப்பட்டதும் அநேக சூரியர்களுக்கு நிகரான பிரகாசத்தை கொண்டதும் சூரபத்மனின் நவரத்தின சிம்மாசனத்தையே தூக்கியடிக்கும்படியான விதத்தில் ஓர் அருமையான சிம்மாசனம் அங்கே தோன்றியது. உடனே வீரபாகு பெரும் மகிழ்ச்சியோடு தன் சூட்சம உருவத்தை விடுத்து சுய உருவத்தை அடைந்து சூரபத்மனுக்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை எடுத்து போட்டுக்கொண்டு கன கம்பீரமாக அதில் அமர்ந்து கொண்டான். அவனுடைய வீரம் செறிந்த ஒளி பொருந்திய கம்பீரமான தோற்றத்தைக் கண்ட அங்குள்ள அசுரர்கள் அனைவரும், அடே, இவன் யார்? இவன் பிரம்மதேவனா, மகாவிஷ்ணுவா அல்லது சிவபெருமானா என்று எண்ணி குழம்பினார்கள். இவன் இங்குள்ள காவலர்களையெல்லாம் எளிதில் ஏமாற்றிவிட்டு எப்படி தனியொருவனாக இங்கு வந்து சேர்ந்தான் என்று அவர்கள் வியந்து கொண்டிருந்தபோது சூரபத்மன் அந்த வீரபாகுவை நோக்கி, அடே, நீ யார்? எங்கே தங்கியிருப்பவன்? எந்த குலத்தைச் சேர்ந்தவன்? உன்னை பற்றிய சகல விவரங்களையும் துரிதமாக எனக்கு எடுத்துச் சொல். நீ மாயாஜால விந்தைகளில் கை தேர்ந்தவன்தான், அதில் சந்தேகமே இல்லை. பிரம்மா முதலான தேவர்கள் கூட எனக்கு முன்னால் இப்படி அசாத்திய துணிச்சலோடு அமர்ந்திருக்க மாட்டார்கள். என் முன்னிலையில் சாதாரணமாக நிற்கவே அவர்கள் பயந்து நடுங்குவார்கள்.
ஆனால் நீயோ சிறந்ததொரு சிம்மாசனத்தில் சகல ஆபரணங்களையும் தேகத்தில் தரித்த கோலத்தோடு என் முன்னே அமர்ந்திருக்கிறாய். நீ எதற்காக இப்படி மாயாஜால தந்திரங்களைக் காட்டி இங்கே வந்து அமர்ந்திருக்கிறாயோ அந்த காரியத்திற்கு பரிசாக உன் உயிரை பறித்து கொள்வதுதான் சரியான நீதியாகும். இப்போது முதலில் நான் கேட்ட கேள்விகளுக்கு பதிலைச் சொல். நீ எக்காரணத்தை முன்னிட்டு இங்கே வந்திருக்கிறாய் என்று வினவினான். அதை கேட்டதும் வீரபாகு தன் தாமரை மலர் போன்ற வதனத்தில் புன்னகையை வரவழைத்து கொண்டு, சூரனே, நான் இப்போது சொல்லப்போவதையெல்லாம் உன் ஆணவத்தை நீக்கிவிட்டு கவனமாக கேள். உன்னால் சதாசர்வ காலமும் அவதிக்குள்ளாகி சகிக்க முடியாத இன்னல்களை அனுபவித்து வரும் பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைலயங்கிரிக்கு புறப்பட்டுச் சென்றார்கள். அங்கே சாந்த ஸ்வரூபியும் அபயம் அளிப்பவரும் மோட்சத்தை கொடுப்பவருமாகிய சிவபெருமானை தரிசித்து அவரை பலவித ஸ்தோத்திரங்களினாலும் வணங்கி துதித்து உன்னால் அவர்கள் அடைந்து வரும் இம்சைகளைப் பற்றி கூறி முறையிட்டார்கள். மகாதேவனே, இந்த கொடிய சூரபத்மனானவன் தேவர்களாகிய எங்களை மிகவும் துன்பப்படுத்தி அதிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைந்து வருகிறான். ஆகையால் அவனை உடனடியாக கொன்றால்தான் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். இக்காரியத்தை செய்வதற்காக பார்வதி தேவியாரிடமிருந்து எங்களுடைய தலைவராகிய முருகப் பெருமானை விரைவில் அவதரிக்கச் செய்ய வேண்டும் என்று அவர்கள் விண்ணப்பித்த போது அப்படியே செய்வதாக பிறை சூடிய பெம்மானும் அவர்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டார். பிறகு அசுர குலத்தினரின் பரம வைரியான அந்த சுந்தர புத்திரனை விரைவிலேயே அவதரிக்கவும் செய்தார். தன் புதல்வனை நோக்கி அவர், மகனே, நீ தேவர்களின் தலைவனாக இருந்து கொண்டு அவர்களை அஞ்சி நடுநடுங்க வைக்கும் அசுர குலத்தினரை அடியோடு அழித்து அவர்களை பாதுகாத்து வருவாயாக. இது என்னுடைய கட்டளையே ஆகும் என்று கூறினார். தந்தையின் கட்டளையை சிரமேற்கொண்ட தனயனும் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டு தாம் செல்லும் வழியில் தீவினையே உருவான கிரௌஞ்சனையும் மகா கொடியவனாகிய உன் தம்பியையும் சந்தித்து அவர்களை கொன்றார். இப்போது அப்பெருமான் திவ்யத்தலமான திருச்செந்தூரில் தங்கி வசித்து வருகிறார். உனக்கு நல்ல புத்தி கூறி உன் மனதை நல் வழியில் திருப்புவதற்காகவே அவர் இப்போது என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். நீ புத்திசாலித்தனமாக ஜெயந்தன் முதலான தேவர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்துவிட்டு உன் நகரத்தில் தங்கியிருந்து வசித்து வா இல்லை என்றால் நானே அங்கு வந்து உன்னை கொன்று போட்டு விடுவேன் என்று வீரபாகு கூறிவிட்டு மேலும் கூறலானான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.